வேலைக்கு போன தங்களுடைய அப்பா திரும்பவும் வராரு. அவருக்காக காத்திருக்கும் பெண் குழந்தைகளுடைய ரியாக்ஷனை பாருங்க. அப்பா வந்துட்டேன்னு சொன்ன உடனே அவருடைய சின்ன குழந்தை தவழ்ந்து சிரிச்சுக்கிட்டே எழுந்து ஓடி வந்து அவர் மேல ஏறிக்குது. அந்த குழந்தைய தூக்கி முத்தம் கொடுக்கிறாரு அப்பா. மகிழ்ச்சியில தவழ்ந்து ஓடி வரும் குழந்தையுடைய சிரிப்பு 1000 கவிதைகளுக்கு சமம். லட்ச லட்சமா கோடி கோடியா கொடுத்தாலும் பொண்ணும் பொருளும் கொட்டி கொட்டி கொடுத்தாலும் இந்த மகிழ்ச்சிக்கு ஈடாகாது. அன்புக்கு பஞ்சம் இல்லாத அழகான குடும்பம். இந்த மகிழ்ச்சி ஆயுள் முழுக்க உங்க குடும்பத்துல இருக்கணும். உலக கோடீஸ்வரர் பட்டியலில் முதலிடம் உங்களுக்கு தான்.